ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இது விநாயகரோட காயத்ரி மந்திரம். இது தடைகளை நீக்கி ஞானத்தையும் வெற்றியையும் அளிக்கும். அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஆறு செவ்வாய்க்கிழமையன்று அங்காரக சதுர்த்தி. அன்னைக்கு நம்ம விநாயகரை வழிபடுறதுனால அங்காரகனுடைய அருளையும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்காரகன் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகங்களில் ஒரு கிரகம். நம் சங்கடங்களையெல்லாம் தீர்ப்பார். அன்றைய தினம் நம்ம அவரை வழிபாடு செய்து வரும் பொழுது நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவார் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம ஆணை முகத்தனை வழிபட்டுட்டு தான் அதற்கு அப்புறம் தான் அடுத்த கடவுளை நம்ம வணங்குவோம். அதாவது அமாவாசையிலிருந்து நான்காம் நாளும் பௌர்ணமியிலிருந்து நான்காம் நாளும் இந்த சதுர்த்தி விரதம் வரும். சாத்தி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த விநாயகர் பெருமானுக்கு பதினாறு வகை பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெறுங்க. அதுவும் முக்கியமாக வெள்ளை பூ மாலையும் அருகம்புல் மாலையும் சாத்தி இன்றைக்கி வழிபடும்போது நம்மளுடைய காரியங்கள் தடைகள் காரிய தடைகள் அத்தனையும் விலகும், தோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இந்த டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி பார்த்திங்கனாக்கா செவ்வாய்க்கிழமையில் வருது. இந்த விரதத்தை கடைப்பிடிச்சி தான் அங்காரகன் என்னும் செவ்வாய் நவக்கிரகங்களை ஒரு கிரகமான கிரகமாக இந்த பதவியை வந்து பெற்றானாம். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற அங்காரக சதுர்த்தி என்று போற்றப்படுகிறது. அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமானை வழிபடுறதால அங்காரகனுடைய அருளையும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். சிவபெருமானை பிரிஞ்சு இருந்தப்ப பார்வதி தேவியே இந்த சங்கடகர சதுர்த்தி இருந்து தாங்க மீண்டும் அவங்களோட கணவரை அடைஞ்சாங்களாம். அப்படிப்பட்ட மிக விசேஷமான விரதம் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அதே போல் பாண்டவர்கள் வந்து கௌரவர்களை வென்றதும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து தான் வென்றார்களாம். நம்மளோட கர்ம வினையின் பயனாக வரும் எல்லா விதமான விண்ணல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அதுவும் முக்கியமாக அன்னைக்கு சந்திரனை வழிபடுறது ரொம்ப விசேஷங்க. இந்த முக்கியமான செவ்வாய்க்கிழமைகளில் வர்ற சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமண தாமதம் ஆனவர்களுக்கு விரைவில் திருமண யோகம் கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியது இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அதே போல் கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள், கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு உண்டாகக்கூடிய திருமண தடையை போக்கிக் கொள்ள இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலாங்க. நீண்ட நாட்களாக நோய்களால் அவதிப்படுறவங்க வந்து அவங்களோட நோய்கள் நீங்கி பூரண உடல் நலம் பெற இந்த சங்கடகர சதுர்த்தி, அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற சங்கடகர சதுர்த்தி விரதத்தன்னைக்கு விரதம் இருந்து ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வரும் பொழுது விரைவில் பூர்ண குணம் அடைவாங்கன்னு சொல்லலாம்.
திதியில் பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது திதி வந்து இந்த சதுர்த்தி திதி. இது தேய்பிரையில் வர்ற நாலாவது திதியை தான் நம்ம வந்து சங்கடகர சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்கிறோம். ஹர என்றால் அறுத்து விடு அப்படின்னு அர்த்தம். சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை நீக்குவது, நீக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சங்கடங்களை நீக்கும் விரதம் அப்படின்னு தாங்க இதுக்கு பொருள். இந்த அமைதியே வடிவான விநாயக பெருமானை வணங்கி எந்த காரியத்தை செய்தாலும் அது வெற்றியில தான் முடியும். தீராத கடன் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க வந்து பதினோரு செவ்வாய்க்கிழமைகளை தொடர்ந்து விநாயகருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வழிபட்டு வரும் பொழுது இந்த கடன் பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் கேது தோஷம் நீங்கி திருமண தக தடைகள்லாம் அகழும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார கஷ்ட நிலையெல்லாம் நீங்கி தம்பதிகளுக்குள் ஏற்படும் பிரிவினைகள்லாம் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேது திசை கேது புத்தி நடப்பவர்களுக்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் எல்லா தடைகளும் நீங்குமாங்க. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது சந்திரன் உதயமாகும் போது நம்ம விநாயகரை வழிபட்டு வந்தாக்கா சந்திரனுக்கு பூஜை செய்வது போலவா இது. எடுத்த காரியங்கள் தடையில்லாமல் தாமதங்கள் இல்லாமல் வெற்றிகரமாக முடிப்பதற்கும் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் குழந்தைங்க வந்து நல்லா கல்வியில் முன்னேறி வர வர்றதுக்கும் குடும்பத்தில் பொருளாதார நிலை உயர்வதற்கும் நம்ம இந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த நாள் வந்து ஏன் இவ்வளவு முக்கியமாக வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியோ அதற்கு வந்து அங்காரகன் அப்படின்னு பெயர் சூட்டி விநாயகரை போய் வணங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் மகிழ்ந்த விநாயகர் நவக்கிரகங்களில் ஒருவராக அங்காரகனுக்கு பதவி அளித்தாராம். இந்த சிறப்பான நாளில் நம்ம விநாயகரையும் அங்காரகனையும் வழிபட்டு வந்தாக்கா நம்மளோட கஷ்டங்கள் குறைந்து புது வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் மற்றும் மனசுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம எடுக்கிற புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியிலேயே முடியும். குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் நல்ல ஒரு பண்புள்ள பிள்ளைகளாக வளர்கிறதுக்கும் இந்த வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை தரும். குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த சதுர்த்தி அன்று பச்சரிசியை பொடி செய்து சர்க்கரை சேர்த்து எறும்பு புற்றில் போட்டு வர அதை எறும்புகள் சாப்பிட்டு வரும் பொழுது குழந்தை வரம் கிடைக்கும்.
விநாயகரின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். இந்த முக்கியமான நாளான டிசம்பர் ஆறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அங்காரகனையும் விநாயக பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சவங்க ஆலயத்திற்கு சென்று ஆறு மணிக்கு மேலே உங்களால் முடிஞ்ச பூஜை பொருட்களை வாங்கி கொடுங்க. அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை சாற்றுவது இந்த தினத்தில் ரொம்பவும் நல்லது. விநாயகப் பெருமான் அருளால் உங்களோட அனைத்து கஷ்டங்களும் விலகி வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.